உங்கள் ஸ்கின் நல்லா தங்கம் போல் ஜொலிக்கணுமா? கண்டிப்பாக இந்த ஒரு ஆயிலை டெய்லியுமே யூஸ் பண்ணி பாருங்கள். நைட்டு படுக்கும்போது ரெண்டே ரெண்டு சொட்டு மட்டும் போதுங்க. கண்டிப்பாக ஒரே வாரத்தில் உங்களோட ஸ்கின் வந்து அவ்வளோ சேஞ்சஸ் கொடுக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலை ரெடி பண்ணுறதுக்கு மெயினான ஒரு சூப்பர் ஹீரோ இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா பாதாம் தாங்க. இந்த பாதாம் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 பாதாம் எடுத்துகிட்டு தண்ணியில் ஊற வச்சுருங்க. இது வந்து நல்லா ஊறி வரட்டும். ஒரு அரை மணி நேரம் ஊறினாவே நல்லா ஊறி வந்துடும். ஊறினதுக்கப்புறமா அதோட தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து நான் மைசூர் பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இது கூடயே ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டும் சேர்த்து நல்லா ஊறி வரட்டும். பாதாமும் மைசூர் பருப்பும் சேர்ந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த பாதாமோடில் இருக்கிற தோலை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாதாம் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. மைசூர் பருப்பும் அதே மாதிரி தான் நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆயிலை ரிமூவ் பண்ணிட்டு நல்லா ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ரெண்டுமே சேர்த்து நம்ம ஆயிலில் ஆட் பண்ணும்போது நம்ம ஸ்கின் நல்லா பளபளன்னு இருக்கும். நல்லா ஊறிடுச்சு. அதோட தோலையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போது இந்த ரிமூவ் பண்ண எடுத்ததை ரெண்டையுமே மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணக்கூடாதுங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணாமல் கொஞ்சமாக இருக்கக்கூடிய குவான்டிட்டி எப்படி அரைபடும்னு நினைக்கலாம். இதை வந்து நைஸாக அரைக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலுமே ஓகே தான். நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாலாம் அரையாது. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சமாக அளவு தான் நம்ம போட்டிருக்கோம். தண்ணியுமே ஆட் பண்ணாதனால நல்லாவே பேஸ்ட் மாதிரி அரைக்காது. அதனால் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாவே போதும். சும்மா ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் வர அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் கேரட்டை நீங்கள் வந்து தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் நீங்கள் 2 கூட எடுத்துக்கலாம். கேரட்டை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கேரட்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் வந்து நல்ல ஒரு எசன்ஸ் இறங்கும். அதை வந்து துருவி எடுத்துக்கலாம். இதையுமே கொஞ்சமாக ஓரமாக வச்சுக்கலாங்க. இந்த கேரட்டையும் நம்ம ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, பாதாம், மைசூர் பருப்பு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆயிலில் வந்து இன்ஃப்யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதாவது தேங்காய் எண்ணெயில் வந்து நம்ம போட்டு நம்ம காய்ச்ச போகிறோங்க. நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சில பேருக்கு ஒத்துக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து ஆலிவ் ஆயிலில் கூட எடுத்துக்கலாம். ஸோ மெயினாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இப்போ இதை டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நம்ம வந்து சூடு பண்ணிக்கலாம். டேரெக்டாக அடுப்பில் வைக்கக்கூடாதுங்க. ஆல்ரெடி வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா அது மேலே வந்து இந்த பாத்திரத்தை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இதை டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக ஹீட் பண்ணி எடுக்கிறது. ஸோ இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அந்த காலத்துலலாம் பாட்டிங்கெல்லாம் எந்த ஒரு க்ரீமுமே யூஸ் பண்ணாமல் வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டுமே உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வருவாங்க. நம்ம அவங்களோட ஸ்கின்லாம் அவ்வளோ பளபளன்னு இருக்கும். அந்த மாதிரி நம்மளுமே வந்து தேங்காய் எண்ணெய் டெய்லியுமே யூஸ் பண்ணும்போது ஹேருக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது, சைனிங் கொடுக்கும். ஸோ எந்த ஒரு சன் டேனாக இருக்கட்டும், சன் பேர்னாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ரெடியூஸ் பண்ணி நம்ம ஸ்கின்னை சாஃப்ட் அண்ட் சஃப்லாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாதாமும் மைசூர் பருப்பும் இந்த ரெண்டுமே அரைச்சி போட்டால் மட்டும்தான் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இந்த எண்ணெயில் இறங்கும். அப்படியே போட்டோம்னா கண்டிப்பாக அது இறங்காது. அதனால தான் கொர கொரப்பாக அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட்டாக ஆக அந்த பாதாமில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாமே இந்த ஆயிலில் வந்துடுங்க. பார்க்கும்போது லைட்டாக உங்களுக்கு கலர் சேஞ்சு கொடுக்கும். இப்போ இது கூடவே வந்து நம்ம ஆல்ரெடி துருவி வச்சுருக்கோம் இல்லையா கேரட், அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா பாயில் பண்ணதுக்கப்புறமா கேரட்டோட அந்த கலருமே வந்து எண்ணெயில் நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் வந்துருங்க. இப்போ இந்த மூணுமே வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே ரொம்ப பிரைட்னஸ் கொடுக்கக்கூடிய ஒன்று. இதை வந்து ஆயிலில் இன்ஃப்யூஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபுல் பாடிக்குமே நீங்கள் மசாஜ் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் வந்து நம்ம குளிக்க வைக்கும் போது நம்ம பாடி மசாஜ் பண்ணுவோம் இல்லையா ஆயில் போட்டு, அதுக்கு வந்து இந்த ஆயிலை யூஸ் பண்ணி மசாஜ் பண்ணி குளிக்க வச்சிட்டிங்கன்னா பேபி வந்து கலர் ஆவாங்க, கொஞ்சம் சன் டேனை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இந்த ஸ்கின்னை வந்து சாஃப்டாக வைக்கிறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒரு கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி அப்ளை பண்ணணும், எப்படிலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா நல்லா இதானதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறமா அந்த ஆயிலோட கலரே ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில், குட்டியாக ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம். நைட்டு படுக்கும்போது கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு உங்கள் கையை நல்லா ரப் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போயிருங்க. தூங்கினதுக்கப்புறமா காலையில் எழுந்திரிச்சி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்தமாரி தொடர்ந்து டெய்லியுமே வந்து 1 வீக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் அவ்வளோ மேஜிக் பண்ண மாதிரி ஒரு சூப்பர் க்ளோவாக கிடைக்கும். ஸோ இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாங்க. எஸ்பெஷலி குழந்தைங்க கூட யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஆகாது. ஏன்னா இதில் எதுவுமே கெமிக்கல் கிடையாது. எல்லாமே நேச்சுரலாக யூஸ் பண்ணக்கூடிய பொருள் மட்டும்தான் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் வெளியில் வச்சு தாராளமாக நீங்கள் 2 மந்த்து கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை 5 மந்த்து கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது கெட்டு போகாது.
உங்கள் ஸ்கின்ல நிறைய இரிட்டேஷன் இருக்கும், அன்இவன் ஸ்கின் டோன் இருக்கும், பிம்பிள்ஸ் வந்துட்டு போனால் அந்த மார்க்ஸ்லாம் அப்படியே இருக்குது, தழும்புங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆயிலை யூஸ் பண்ணும்போது அந்த தழும்புகள்லாம் நல்லாவே ஃபேட் அவுட் ஆகிட்டு வருங்க. பிம்பிள்ஸ் வந்துட்டு போன மார்க்ஸ்லாம் வந்து நல்லாவே குறையும். இந்த எண்ணெயை யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பிம்பிள்ஸ் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா பிம்பிள்ஸ் இருக்கிற ஸ்கின்னுக்கு வந்து ஆயில் எந்த ஆயிலுமே செட் ஆகாது. அதனால் நார்மல் ஸ்கின்னாக இருக்கிறவங்க, ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்க மட்டும் இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஆயிலி ஸ்கின்னு, பிம்பிள்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்கின்னு, காம்பினேஷன் ஸ்கின் எல்லாமே இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஸோ வந்து பிம்பிள்ஸ் வந்து இன்னுமே அதிகமாயிரும். அதனால் ஃபேஸில் வந்து சன் டேன் ஆகிருக்கு, நம்ம கலர் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும், கலர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆயில் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.